வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ராணுவ தாக்குதலை எதிர்கொள்ளும் திட்டம் பிரித்தானியாவிடம் இல்லை. உக்ரைனில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை ட்ரோன் தாக்குதலில் 25 பேர் பலி, 75 பேர் காயம். போர் விமானம் தயாரிப்பு தொழில்நுட்பம் இந்தியாவுக்கு தர ரஷ்யா ஒப்புதல். ஐரோப்பிய ஒன்றியம் அதிரடி, பாதுகாப்புத்துறை திறன் பற்றாக்குறையை நீக்க 6 லட்சம் தொழிலாளர்களுக்கு மறுபயிற்சி. ஐரோப்பிய ஒன்றியத்தில் புதிய ராணுவ செங்கன் விதி, படைகளை கடத்த 3 நாட்களில் அனுமதி கட்டாயம். அத்துமீறிய ரஷ்ய உளவு கப்பல் பிரிட்டிஷ் விமானிகள் மீது லேசர் தாக்குதல், போர் பதற்றம் அதிகரிப்பு. சுவிஸில் 20 கார்கள் முற்றாக தீக்கிரை. சீன நிறுவனத்தின் நெக்ஸ்பெரியா கையகப்படுத்தலுக்கு டச்சு அரசு இடைநிறுத்தம். இனி விரிவான செய்திகள். ராணுவ தாக்குதலை எதிர்கொள்ளும் திட்டம் பிரித்தானியாவிடம் இல்லை. பிரித்தானியாவிடம் ஒரு ராணுவ தாக்குதலிலிருந்து தன்னையும் வெளிநாட்டு பகுதிகளையும் பாதுகாத்துக் கொள்ள போதுமான திட்டம் இல்லை என நாடாளுமன்ற பாதுகாப்பு குழுவின் அறிக்கை கண்டறிந்துள்ளது. ஐரோப்பாவில் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் அதிகரித்து வரும் நிலையில் தன்னையும் நட்பு நாடுகளையும் பாதுகாக்கும் திறன் இங்கிலாந்திற்கு இல்லை என அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. நேட்டோவின் கடமைகளை நிறைவேற்றுவதில் இங்கிலாந்து தோல்வியடைந்து வருவதாகவும் தலைமைத்துவ நிலையை அடைய மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 11 மாத மதிப்பீட்டிற்கு பிறகு வெளியிடப்பட்ட இந்த அறிக்கை இங்கிலாந்து மற்றும் அதன் ஐரோப்பிய நேட்டோ நட்பு நாடுகள் இராணுவ தாக்குதலை எதிர்கொள்ள அமெரிக்காவை அதிகமாக நம்பி இருப்பதாக எச்சரித்துள்ளது. அத்துடன் இங்கிலாந்து அதன் சொந்த பாதுகாப்புக்காக போதுமான நிதியை செலவிடவில்லை என்றும் கூறியுள்ளது. உக்ரைனில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை ட்ரோன் தாக்குதலில் 25 பேர் பலி, 75 பேர் காயம். உக்ரைனின் மேற்கு பகுதியில் உள்ள டெர்னோபில் நகரில் ரஷ்யா புதன்கிழமை அதிகாலை நடத்திய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் 25 பேர் உயிரிழந்தனர். இவர்களில் 3 பேர் சிறுவர்கள் ஆவர். உக்ரைன் உள்துறை அமைச்சகத்தின் அறிக்கையின்படி இந்த தாக்குதலில் 15 சிறுவர்கள் உட்பட 75 பேர் காயமடைந்தனர். தாக்குதலில் ஒரு குடியிருப்பு கட்டிடத்தின் மேற்பகுதி முழுவதும் தரைமட்டமாக்கப்பட்டது. உக்ரைன் விமானப்படை டெர்னோபில் மட்டுமின்றி உக்ரைன் முழுவதும் ரஷ்யா 476க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் 48 ஏவுகணைகளை ஏவியதாக தெரிவித்துள்ளது. கிழக்கு கார்கிவ் பகுதியில் 46 பேர் காயமடைந்தனர். உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி சாதாரண பொதுமக்கள் மீதான தொடர்ச்சியான கொடூர தாக்குதல்கள் போரை நிறுத்த ரஷ்யாவுக்கு சர்வதேச நாடுகள் அளிக்கும் அழுத்தம் போதுமானதாக இல்லை என்பதை காட்டுவதாக கூறினார்.
போர் விமானம் தயாரிப்பு தொழில்நுட்பம் இந்தியாவுக்கு தர ரஷ்யா ஒப்புதல். ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் சுகோய் 57 இந்தியாவிலேயே தயாரிக்க தேவையான அனைத்து தொழில்நுட்பங்களையும் முழுமையாக வழங்க தயாராக இருப்பதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. துபாயில் நடைபெற்ற விமான கண்காட்சியில் பேசிய ரஷ்யாவின் ரோசோபோரோன் எக்ஸ்போர்ட்ஸ் நிறுவன உயர் அதிகாரி, எந்த தடை வந்தாலும் இந்தியா ஒருபோதும் கைவிடாது என உறுதியளித்தார். பிற நாடுகள் தொழில்நுட்பம் தர மறுக்கும் நிலையில் ரஷ்யாவின் இந்த அறிவிப்பு இந்திய விமானப்படைக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கிறது. முதலில் ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட விமானங்கள் வழங்கப்பட்டு படிப்படியாக முழுமையான உற்பத்தி இந்தியாவிலேயே தொடங்கும். இது இந்திய தேவைக்கு ஏற்ப விமானத்தை மேம்படுத்தவும் வழிவகுக்கும். அடுத்த மாதம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்தியா வரும்போது இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் அதிரடி பாதுகாப்புத்துறை திறன் பற்றாக்குறையை நீக்க 6 லட்சம் தொழிலாளர்களுக்கு மறுபயிற்சி. ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாதுகாப்பு உற்பத்தி துறையில் நிலவி வரும் கடுமையான திறன் பற்றாக்குறையை போக்குவதற்காக மாபெரும் திட்டம் ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் ஆண்டுகளில் சுமார் 6 லட்சம் தொழிலாளர்களுக்கு மறுபயிற்சி அளித்து அவர்களை முக்கிய பாதுகாப்பு துறையில் பணியமர்த்த ஐரோப்பிய ஒன்றியம் இலக்கு நிர்ணயித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தங்களது பாதுகாப்பு மற்றும் ஆயுத உற்பத்தியை வேகமாக அதிகரிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. உக்ரைன் போர் மற்றும் அதிகரித்து வரும் புவிசார் அரசியல் பதற்றங்கள் காரணமாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாதுகாப்புக்கான தேவை பன்மடங்கு அதிகரித்துள்ளது. ஆனால் இந்த துறையில், குறிப்பாக வெடிபொருட்கள் மற்றும் ஆயுத உற்பத்தி துறையில் வடிவமைப்பு, உற்பத்தி மற்றும் பராமரிப்பு போன்ற பணிகளுக்கு தேவையான திறமையான தொழிலாளர்களின் பற்றாக்குறை மிகப்பெரிய சவாலாக உள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் புதிய இராணுவ செங்கன் விதி, படைகளை கடத்த 3 நாட்களில் அனுமதி கட்டாயம். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு இடையேயான இராணுவ படைகளின் விரைவான நகர்வுகளை உறுதி செய்யும் வகையில் இராணுவ செங்கன் என அழைக்கப்படும் புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் கீழ் உறுப்பு நாடுகள் தங்கள் எல்லைகள் வழியாக படைகளை கடத்தி செல்ல அனுமதி கோரப்பட்டால் அதிகபட்சம் 3 நாட்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என்ற காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனில் நிலவி வரும் பதற்றம் மற்றும் ஐரோப்பாவில் அதிகரித்து வரும் பாதுகாப்பு சவால்கள் காரணமாக அவசர காலங்களில் நேட்டோ படைகள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளின் படைகள் மிக விரைவாக ஒரு நாட்டிலிருந்து மற்ற நாட்டிற்குள் நுழைய வேண்டிய அவசியம் எழுந்துள்ளது. தற்போதுள்ள நடைமுறைகளின் கீழ் இராணுவ போக்குவரத்துக்கான அனுமதி கிடைக்க சில வாரங்கள் அல்லது சில சமயங்களில் மாதங்கள் கூட ஆகலாம். இந்த புதிய விதி இந்த செயல்முறையை வெகுவாக குறைத்து ஐரோப்பாவின் ஒட்டுமொத்த இராணுவ தயார் நிலையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது.
அத்துமீறிய ரஷ்ய உளவு கப்பல் பிரிட்டிஷ் விமானிகள் மீது லேசர் தாக்குதல், போர் பதற்றம் அதிகரிப்பு. பிரித்தானிய கடற்பகுதிக்கு அருகில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த ரஷ்யாவின் அதிநவீன உளவு கப்பலான யண்டார் கண்காணிப்பு நடவடிக்கையில் இருந்த ராயல் ஏர்போர்ஸ் விமானிகள் மீது லேசர் கதிர்களை வீசி அச்சுறுத்தியுள்ளது. இந்த சம்பவம் பிரிட்டனில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்கொட்லாந்தின் வடக்கு பகுதியில் உள்ள பிரிட்டனின் பிரத்யேக பொருளாதார மண்டலத்திற்குள் யண்டார் கப்பல் பலமுறை நுழைந்துள்ளது. யண்டார் கப்பலின் நடமாட்டத்தை கண்காணிக்க அனுப்பப்பட்ட RAFஇன் P-8 Poseidon விமானிகள் மீது ரஷ்ய மாலுமிகள் லேசர்களை ஏவியுள்ளனர். இந்த செயலை அபாயகரமான நடவடிக்கை என்று பிரிட்டன் பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி வர்ணித்துள்ளார். யண்டார் கப்பல் பிரிட்டனின் ஆழ்கடல் கேபிள்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை பற்றிய உளவு தகவல்களை சேகரிக்க முயல்வதாக அதிகாரிகள் நம்புகின்றனர். நாங்கள் உங்களை பார்க்கிறோம், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியும் என்று ஜான் ஹீலி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு நேரடி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சுவிஸில் 20 கார்கள் முற்றாக தீக்கிரை. சுவிஸின் சோலோதன் கிரன்சென்ஸில் உள்ள ஒரு தரைக்கீழ் வாகன தரிப்பிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 20 கார்கள் தீக்கிரையாக்க உள்ளன. சுவிஸின் சோலோதன் கிரன்சென்னில் உள்ள ஒரு தரைக்கீழ் வாகன தரிப்பிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 20 கார்கள் தீக்கிரையாகியுள்ளன. நேற்று அதிகாலை 4 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 2 அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு அருகே அமைந்திருந்த தரைக்கீழ் தரிப்பிடத்தில் தீ பரவியதை அடுத்து முன்னெச்சரிக்கையாக குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்பட்டனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. 20 வாகனங்கள் முற்றிலுமாக எரிந்து அழிந்தன. காரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே தீ விபத்துக்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீன நிறுவனத்தின் நெக்ஸ்பெரியா கையகப்படுத்தலுக்கு டச்சு அரசு இடைநிறுத்த. தேசிய பாதுகாப்பு கவலைகளை காரணம் காட்டி நெதர்லாந்து அரசு சீனாவுக்கு சொந்தமான குறைக்கடத்தி நிறுவனமான நெக்ஸ்பெரியாவின் கையகப்படுத்தல் முயற்சியை இடைநிறுத்த உத்தரவிட்டுள்ளது. உலகளாவிய குறைக்கடத்தி சங்கிலியில் நெதர்லாந்து ஒரு முக்கியமான நாடாக உள்ளது. ஆசியாவில் உள்ள சில குறைக்கடத்தி தயாரிப்பு வசதிகளை நெக்ஸ்பெரியா கையகப்படுத்த முயன்றது. இந்த நடவடிக்கையானது ஐரோப்பிய ஒன்றியத்தின் குறைக்கடத்தி விநியோக பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப ஆதிக்கம் தொடர்பான தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடும் என டச்சு அரசாங்கம் அஞ்சியது. நெதர்லாந்தில் உள்ள முதலீடுகள் முக்கியமான தொழில்துறை மற்றும் தொழில்நுட்பத்தை பாதுகாப்பதற்காக சமீபத்தில் கொண்டுவரப்பட்ட விஃபோ சட்டத்தின் கீழ் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் டச்சு அரசாங்கம் இப்போது இந்த ஒப்பந்தத்தை முழுமையாக மதிப்பாய்வு செய்து அதன் தேசிய பாதுகாப்பு தாக்கங்களை ஆராயும்.